கோவிலுக்கு முகப்பு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மெய்சில் இருக்கிற மாதிரி ஒரு சம்பவம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா,
இது தெற்கு சூரியன் வராது, ஆகாய வெளிச்சம் இல்லை, தெற்கேருந்து வெளிச்சம் வருது. இங்கே பாருங்க கை நிழல். நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லாத சிவாலயம் உலகத்திலேயே இந்த ஊர் தான்.
உலகத்திலே தெற்கு பார்த்த சிவனாலயம்.
இந்த கிருதாங்கிற நாகரிகம் அந்த காலத்திலேயே கிருதா. மனிதனுக்கு திருவிழா உலகத்திலேயே இந்த ஊரில் தான். இங்கே எல்லாமே வித்தியாசம். இறந்த பிறகு நீ சொர்க்கம் பார்க்குறியோ இல்லையோ, உயிரோட சொர்க்கம் கோயில்கள். கம்பிலாம் வரப்போகுதுன்னு ஆறு தினசு கம்பியை கல்லில் அடிச்சிருக்கான் அந்த காலத்தில். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, எட்டுப்பட்ட கம்பி, முறுக்கு கம்பி. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு.
எல்லா கோயிலை காட்டிலும் ஆகமரம் வந்து இங்கே வித்தியாசமாக இருக்கும். ஆறுகால பூஜையுமே அன்னங்குட்டி ஆவி பறக்கு ஆவி உடையாருங்கிறது தான் ஆவுடையார் கோவில்.
இன்னைக்கு நம்ம திருப்பெருந்துறை கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு, ஆவுடையார் கோவில். உலகத்திலேயே பல மர்மங்களை உள்ளடக்கின கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்த காணொலியில் இங்கே இருக்கிற கல்வெட்டுக்கள் என்ன தகவல் சொல்லுது, இந்த சிற்பக்கலைகள் மாணிக்க வாசகருக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன தொடர்பு, இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்றதையுமே இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் Manoj Murugan.
உங்களை அன்புடன் அழைப்பது எஸ் ஜானகிராமன், கோயில் வழிகாட்டி, ஆதீனத்தின் அங்கீகாரம் பெற்றவர். இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். கோயிலுக்குள்ளே வந்த உடனேயே சாமியை பார்க்கலாம். இங்கேருந்து எதாப்புல எடுங்க, எந்த தடங்களும் கிடையாது. எல்லா ஊர்லேயும் கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கணும். இங்கே வீதியில் நின்றுட்டே சாமியை பார்க்கலாம், எந்த தடங்களும் கிடையாது. வளைவாக தீபம் இருக்கிற இடம் சாமி இருக்கிற இடம். சாமியை மட்டும் பார்க்கறது பெருசு இல்லை, சாமியோட மேலாக ராஜகோபுரத்து கலசத்தையும் பார்க்கலாம். சுவாமியும் ராஜகோபுரமும் சேர்ந்தாப்புல வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊரில் இருக்குது. இந்த ஊருக்கு ஆவுடையார் கோவில்னு பேர். இந்த கோவில் மாணிக்க வாசகர் கட்டின கோவில். மாணிக்க வாசகர் பாடின நூல் என்ன? திருவாசகம். அதில் இந்த ஊரை அவர் திருப்பெருந்துறைன்னு பாடியிருக்கார். திருவாசக பெயர் திருப்பெருந்துறை, வழக்கு பெயர் ஆவுடையார் கோயில். முருகன் கையில் என்ன இருக்கும்? வேலாயுதன்னு பாருங்க. முருகனை வில்லோட காமிச்சிருக்கான். வில்லு கதிபதி ராமன் அர்ஜுனன் மன்மதன். வில்லு கதிபதி ராமன் அர்ஜுனன் மன்மதன். முருகனுக்கும் வில்லு ஒன்று இருக்கான். எல்லாருலையும் வேலவர், இங்கே வில்லவர். வித்தியாசமே மெயின் நோக்கம். தட்சிணாமூர்த்தி சிவன் கோயிலில் எந்த பக்கம் எப்படி இருக்கும்? தெற்கு பார்க்க ஆலமரத்தில் அர்ச்சனை காலத்தில் சினிமாவில் உட்காந்துருப்பாங்க. இங்கே உட்காரல நின்னபடி கையில் சின்முத்திரையில் வீணை, மேலே ஆலமரமில்ல சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க எல்லாம் வித்தியாசம். நடராஜா எந்த காலத்துக்கு போட்டாடுவார்? இடது பதம் தூக்கி ஆடும்னே பாட்டு. பாண்டிய மன்னன் கேட்டிருக்கான் சாமியிட்ட, ஏன்ப்பா இடது காலையே தூக்கி அடிக்கிட்டு இருக்க எல்லா இடத்துலையும், உனக்கு கால் வலிக்கலையா? எனக்கு அன்பின் வெளிப்பாடு. ஒரு பக்தன் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி அடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இந்த ஊருக்கு இடது சரியில்லை, வலது தான் கரெக்ட், பிடிச்சிக்க. பாதம் தரையில் இருக்குது, தூக்கி போட்டால் பாதம் மேலே போகும். இதுதான் அமைப்பு. மதுரையில் காலை தூக்கி மதுரையில் இப்படி சைடில் காலை காமிச்சிருக்கான். சில ஊரில் இப்படி காலை காமிச்சிருக்கான். இது மாதிரி காலை தூக்க முடியாது, சாமி தான் இது மாதிரி காலை தூக்க முடியும். சாமி நடனம் ஆடினா யார் மத்தனம் அடிப்பா? நந்தி. ஒருத்தருக்கு ஒரு போஸ்ட்டு. இங்கே ஆஞ்சநேயர் அடிக்கிறாரு. இங்கே எல்லாமே வித்தியாசம்.
இறந்த பிறகு நீ சொர்க்கம் பார்க்குறியோ இல்லையோ, உயிரோட சொர்க்கம் கோயில்கள். சாமி பாடு கூட போட்டி வருது. சாமி காலத்துக்கு வர்றார், ஊர்தவ தாண்டவன்னு பேர். பெண்களாலேயும் ஆட முடியும், ஆணுக்கு பெண் எந்த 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 மாதிரி எந்த விதத்துலையும் மட்டம் கிடையாது. கட்டுப்பாடு ஜாஸ்தி பெண்களுக்கு அந்த காலத்தில். தன்னால் முடியலேன்னு நம்மெல்லாம் கோவப்பட்டால் முடியாமல் எப்படி வெளிப்படுத்துவோம்? திட்டுவோம் அல்லது அடிப்போம். அவங்க கையை சொடக்கு போடுறதாக, சேலை சுருக்கம், கையை சொடக்கு போடுறதாக. அம்மாடி, இது நல்ல கல் மண்டபம் அருமையில அண்ணாமலை செட்டியார் கட்டினது. இது செவுரு தான் ஜாட்டிக்கு இடிச்சு விட்டானுங்க. வா, இது சிவஸ்தலமா விஷ்ணு ஸ்தலமா?
சிவத்தலம்.
சிவஸ்தலம் பெருமாளுக்கு தான் முதலிடம். அவங்களாம் பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலையை போட்டிருக்கார் நரசிம்மர். குடலை கீறும்போது கை வாது, குடல் வெளியில் வந்திருக்கு. ஒரு வெயிட்டு ஏற்றும் போது எலும்புடைய தடிப்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் அந்த காலத்திலேயே கிருதா. இவங்க ஒன்றும் புதுசில்லை, எல்லாம் காப்பி தான். இப்படி வா, பாதத்தில் நரம்பு இப்படி வந்து பார். உழைப்பு உழைப்பு உழைப்பு. என்னது?
உழைப்பு உழைப்பு உழைப்பு.
எப்போ அப்போ கம்பிலாம் வரப்போகுதுன்னு ஆறு தினசு கம்பியை கல்லில் அடிச்சிருக்கான் அந்த காலத்தில். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, எட்டுப்பட்ட கம்பி, முறுக்கு கம்பி, பத்துப்பட்ட கம்பி, ஆறுபட்ட கம்பி, ஆறு தினசு கம்பி வரப்போகுதுன்னு கல்லில் அடிச்சிருக்கான். எல்லாம் இப்போ இரும்பில் வந்திருக்கு. இதை மரச்சட்டை மாதிரி நினச்சிக்கிட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையிலையும் ஒவ்வொரு பூவேலி படி. இதை மேலே படி என்ன, இதை வந்து கொடுங்கைங்கிறோம். கல் தாழ்வாரம், வீட்டு கம்பு கட்டி கீத்து கட்டுறோம், கையடித்து ஓடு போடுறோம். உழைப்பு ஒன்றே குறிக்கோள். இது பெரிய கோயிலுக்கு ஆயிரக்கால் மண்டபம் ஒரு சிறப்பு. எந்தெந்த ஊரில் ஆயிரக்கால் மண்டபம் இருக்குது?
மதுரையில்
மதுரை இருக்குது, திருவாரூர் இருக்குது, ஜெயம்பூர் இருக்குது, திருநெல்வேலி இருக்குது, எல்லா ஊர்லேயும் ஆயிரக்கால் மண்டபம் இருக்குது. ஆயிரக்கால் மண்டபம் ஒரு அங்கம். மனிதனுக்கு எப்படி ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ரெண்டு கை சொல்கிறோமோ, நாட்டுக்கே அங்கம். பத்து பாட்டு பாடியிருக்கார் வள்ளுவர். தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. ஏழையும் பணக்காரன் இருந்தால் தான் நாடு, ஏழையாக இருந்தால் நாடு கிடையாது, பணக்காரன் தான் நாடு கிடையாது. இன்னொரு பாட்டில் இருபுணலும் வாய்ந்த மலையும் வருபுணலும் வல்ல அரணும் நாட்டிற்கு உறுப்புன்னு இருக்காரு. வற்றாத ஜீவநதி, சூழ்ந்த மலைகள், சூழ்ந்த கடல்கள் இருந்தால் தான் நாடு, இல்லைன்னா நாடு கிடையாதான். அது மாதிரி பெரிய கோயில்னா ஆயர்கால் மண்டபம் இருக்கணும், இசைத்தூண் இருக்கணும், கற்சியங்கள் இருக்கணும், ஓவியங்கள் வரையறைகள் பெரியவங்க வகுத்துருக்காங்க. எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே வித்தியாசமாக காமிச்சிருக்கான். வித்தியாசம் காமிச்சா தான் சிறப்பு. செயற்கரிய செய்வார் பெரியார். பெரியாரும் செய்யாத எல்லாரும் செய்யாத பெரியார் இல்லை. எல்லாமே ஆயிரக்கால் மண்டபம் ஆயிரம் தூணு. இந்த ஊரில் இதில் ஐநூறு தூண் அடுக்கியிருக்கான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இதில் ஐநூறு, அதில் ஐநூறு. இங்கே சத மடிப்பு கால் பள்ளம், சத மடிப்பு கால் பள்ளம். அங்கே பார்க்கலன்னா இங்கே பார் இந்த பள்ளம். உழைப்பு உழைப்பு உழைப்பு.
நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லாத சிவாலயம் உலகத்திலேயே இந்த ஊர் தான். ரெண்டாவது சாமிக்கு உருவம் கிடையாது, உட்காந்த பீடம் தான் இருக்குது, பேஸ் ஒன்லி. அது ஆவடைங்கிறோம், அதனால தான் ஆவுடையார் கோயில்னு ஒரு காரண பெயர். அந்த ஆவடை வெற்றிடமாக இருக்கா, நீங்கள் மாதிரி கவசம் வச்சுருக்காங்க அந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதர்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவிலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமியிட காமிச்சிட்டு எல்லா ஊர்லேயும் வெளியில் கொடுப்பாங்க. கற்பூரத்தையே தொட்டு கும்பிட முடியும். இங்கே கற்பூரத்தை சாமியிட காமிச்சிட்டு அங்கேயே வச்சுருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது. சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது. அந்த கல்லில் சாத்த கொட்டி ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில்னு ரெண்டாவது பெயர். முன்னாடி ஆவடை, இப்போ ஆவிடை, ஆவிடையார் கோவில். புழுங்கலரிசி, முளைக்கீரை, பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். சிவன் கோயில் கிழக்கால மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தி இல்லை, பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல், ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம், அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேர். சுவாமிக்கு பின்னாடி வளைவா தீபம் தெரியுது பாரு, அதில் இருபத்தி ஏழு விளக்கு இருக்க நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே மூணு விளக்கு சிகப்பு சிகப்பு மஞ்சள் பச்சை பார்க்கலாம், முக்கண் மாதிரி. அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்காங்க. நம்ம நடந்தால் நம்ம நிழல் சுவாமி மேலே படும். அது மாதிரி கட்டடக்கலை, நிழல் படணும்னா என்ன வேணும்?
வெயில்
ஏன் விளக்கு வெளிச்சத்தில் விழுகாதோ? வெளிச்சம் வந்தால் தான் நிழல் வரும்.
வெளிச்சம்.
சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம், விளக்கு வெளிச்சம், எந்த வெளிச்சமும் இல்லாமல் நீ கோயிலுக்குள்ளே எங்கே நின்னாலும் உன்னுடைய நிழல் சாமி மேலே படும். முன்னோர்கள் கெட்டிக்காரங்க. உங்களோட உங்கள் அப்பா உங்கள் தாத்தா நான் பார்க்கல. இப்படியா வெள்ளச்சட்டை வா. இது வந்து தெற்கு, தெற்க அப்போ என் கையை எல்லாமே நே நேழ மட்டும் எடு, இந்த உட்காந்து எடு. என்ன இது தெற்கு சூரியன் வராது, ஆகாய வெளிச்சம் இல்லை, தெற்கேருந்து வெளிச்சம் வருது. இங்கே பாரு என் கை நிழல். சார் இன்னும் கிண்டன் வந்து கையை எடுக்காமல் நிழலை மட்டும் எடு. இது இன் சவுத்து, என்ன சூரியன் இல்லை, நிழல் வருது. கை நிழல் இங்கே, உடம்பு நிழல் சாமி இல்லை. இது வடக்கு, வடக்கு சூரியன் வராது. இப்படி வா, எந்த டைரக்ஷனில் நீ நின்னாலும் நிழல் படும். தெரியுதா? நிழல் தெரியுதா? இது இன் ஈஸ்ட்டு, அப்படி போ. சரி, கட்டணுக்கு சூரியன் வராது. எந்த பார் அந்த சைடில் என்ன எடு. தெரியுதா? ஒன்று தெரியுதா? இறந்தவனுக்கு பிறப்பு உண்டா? தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு தக்கன ஏழு பிறப்பு மனிதனுக்கு உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முற்பிறவி இவர் நந்தி, இவர் பண்ண தப்புக்காக மனிதனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. அவங்கவுங்க செய்கிற செயலுக்கு பிறவி நிச்சயம் உண்டு. விட்னஸ் மாணிக்க வாசகர். கோயிலுக்குள்ளே போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
ஆ முதல் சாமி விநாயகர் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். எந்த காரியமாக இருந்தாலும் எந்த கோயிலாக இருந்தாலும். இந்த ஊரில் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதன் தான். கும்பிடுங்க, இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். கிடுகிடுன்னு ஓடப்படாது. உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார் கோயிலில் பக்தருக்கு முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம், ரெக்கார்ட் பிரேக். எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கிற சுவாமிக்கு நடக்கும், அம்பாளுக்கு நடக்கும். இங்கே ஃபெஸ்டிவல் நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்ற சுவாமி வரும், இல்லை அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்க வாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, இந்த ஊரில் மாணிக்க வாசகர் திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலே இந்த ஊரில் தான்.
சுவாமி இங்கே வந்து விழுந்து கும்புறதுக்கும் தனி இடம் இருக்குது. கனகசபை பஞ்சாசுர மண்டபம்னு சொல்கிறது. அந்த இடத்துல தான் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறது. நிறைய பரியாக்குறது. சிவன் வந்து எல்லாத்துலேயும் லிங்கமாக இருக்கும், மனித ரூபத்தில் உருவத்தோடு இருக்கிறது. நிறைய பரியாக்குறது. கீழே வந்து நரி நரி நரி, நரிக்கு மேலே குதிரை, குதிரைக்கு மேலே சிவபெருமான். சிவபெருமான் வந்து மனித ரூபத்தில் உருவத்தோடு இருக்காரு. திருப்பி பழையபடி நிறையா மாத்துறாரு. நிறைய இழாம் பிடிச்சி குதிரையாக்கி திருப்பி பழையபடி நிறையா மாத்துறது. நரம்பு மணிக்கட்டு தாவங்கட்டெல்லாம் தத்ரூபமாக கொடுத்துருப்பாங்க. இவர் தான் ராஜா அரிமர்த்தன பாண்டிய மன்னர். இவர்கிட்ட தான் மாணிக்க வாசகர் அமைச்சராக இருந்து குதிரை வாங்குறதுக்காண்டி கொண்டு வந்த பொற்காசுகளில் இவ்வளோ பெரிய ஸ்தலத்தை கட்டுறாரு. சிவனில் வந்து உருவத்தோடு இருக்கிறது இங்கே மட்டும்தான். எல்லாத்துலையும் லிங்கமாக இருக்கும். மனித ரூபத்தில் உருவத்தோட தட்சிணாமூர்த்தியாக காட்சியளிக்கிறார், குருவாவே காட்சியளிக்கிறார் சுவாமி. அதே வந்து எல்லா கோயிலையும் பச்சரிசி நைவேத்தியம், இந்த கோயிலில் வந்து புழுங்கரிசி, நைட்டான அர்த்தஜாம் பூஜையில் பாவக்காய் அன்னத்தோட கலந்த நைவேத்தியம். சிவனே குரு, சிவனே தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி தனி சன்னதி கிடையாது, சுவாமி தான் இங்கே தட்சிணாமூர்த்தி. எல்லா கோயிலை காட்டிலும் ஆகமரம் வந்து இங்கே வித்தியாசமாக இருக்கும். ஆறுகால பூஜையுமே அன்னங்கொட்டி ஆவி பறக்க, ஆவி உடையாருங்கிறது தான் ஆவுடையார் கோவில். நமச்சிவாய வாழ்கன்னு சொல்கிறோம்ல, ஆரம்பிச்ச இடமே இதுதான். திருப்பெருந்துறைங்கிறது இந்த இடம் தான். நம்ம ஆத்மா இல்லை, எல்லா ஆத்மாக்கள் எல்லாத்துக்கும் இது வந்து துறைமுகம். அதனால தான் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் பிற்காலத்தில் வந்தது தான். சிவனும் பார்வதியும் அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம்னு சொல்கிற ஒரு வேடம். அதில் வந்து நகை, கண்கள், ரேகை, சோக்கர், நெக்லஸ், நெத்திச்சூடி, அந்த குண்டையில் லப்பர் பேண்டு, இந்த இடத்துல ஹேண்ட்பேக்கு எல்லாமே அந்த காலத்து சிற்பத்தோட வேலைப்பாடுகளில். அங்கே வந்து சிவபெருமான்ட்ட நெஞ்சு விழா எலும்பு ரிப்ஸும் அது கொண்டு சிவனும் பார்வதியும் அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் சொல்கிற ஒரு வேடம். இந்த பக்கத்தில் வந்து புலையன் புறத்தி. புலையன் புறத்தினா குறவன் குறத்தி வேடத்தில் வர்றது சிவனும் பார்வதியும். இங்கிட்டு வந்து அம்பாளோட அலங்காரம், நெத்திச்சூடி, அந்த குண்டை எல்லாம் தத்ரூபமாக கொடுத்துருப்பாங்க சிற்பத்தோட வேலைப்பாடுகளில். அப்படியே மாணிக்க வாசகர் வந்து இங்கே வரும்போது ராஜாவா உபதேசத்துக்கு முன்னாடி இங்கே வந்து பாருங்க, மனிதர் மட்டும் இறைவனை வழிபடலை, அத்தனை ஜீவராசிகளும் இறைவனை வழிபடுறதுக்கு ஒரு தத்துவம் இந்த இருக்கு பாருங்க. வண்டு மேலே இறைவனை வழிபடுறதா, வண்டு இறைவனை வழிபடுறது.
வண்டு.
இங்கே மாடு இந்த இருக்கு பாருங்க, மாடு இறைவனை வழிபடுறது. இங்கே வந்து யானை, மேலே வந்து குரங்கு, இங்கிட்டு வந்து மயில், இங்கிட்டு வந்து பாருங்க ஆடு. ஆடுங்கிறது ஆடுதுறை, மயிலுங்கிறது மயிலாப்பூர், யானைங்கிறது திருவனைக்காவல். ஒரு ஒரு ஸ்தலத்தையும் அப்படி குறிக்கிறது. மாணிக்க வாசகர் அமைச்சராக இங்கே வரும்போது ராஜாவா உபதேசத்துக்கு முன்னாடி ராஜ கிரீடம், மீச கடுக்கன், நெக்லஸ் மாலை, பட்டு வேட்டி, செங்கோல், மோதிரம், தண்டை, ஒரு கம்பீரம். இங்கிட்டு வந்து அப்படியே மாறிடுறார் உபதேசம் வாங்கினதுக்கப்புறம். தலையில் உத்ராட்சம், கழுத்தில் உத்ராட்சம், விபூதி பை, காவி உடை. அங்கே பட்டு, இங்கே காவி, அங்கே கம்பீரம், இங்கே பணிவு. அது உபதேசத்துக்கு முன்னாடி, இது உபதேசம் வாங்கினதுக்கப்புறம். மீசை கிடையாது, தத்துரூபமாக கொடுத்துருப்பாங்க. அதே வந்து கல்லே குத்து விளக்கு ரெண்டு சைட்லையும். எல்லா கோயிலையும் பித்தாளையில் வரும், கல்லாலே குத்து விளக்கு ரெண்டு சைட்லையுமே. இதில் ஒன்று, அந்த சைடில் ஒன்று, அந்த இருக்குது பாருங்கள். அந்த சைடு அங்கிட்டு அங்கிட்டு.
இன்னைக்கு நிறைய மழை பெஞ்சனால இந்த இடமே இருட்டாக இருக்குது. அதனால பல விடயங்களை நம்மளால் எடுக்க முடியலை. இந்த கோவிலில் நிறைய இடங்களில் கல்வெட்டுக்களை தேடணும், ஆனால் எங்கேயுமே கல்வெட்டுக்கள் இல்லை. அது போக நீங்கள் ஜானகிராமன் ஐயா அவர்கள் கொடுத்த தகவல்களையும் கணேஷ் அவர்கள் கொடுத்த தகவல்களையுமே நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று காணொலியில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். தமிழால் உறவாவோம், தமிழ் வாழ உரமாவோம்னு சொல்லி காணொலி முடிச்சுக்கிறேன். நன்றி.